சோழன் அங்கே போகும்போது சும்மா போகல. எதிரிகள் யாரும் ஃபாலோ பண்ணி வரக்கூடாதுன்னு ஏழு ஆபத்துகளை உண்டாக்கிட்டு போயிருக்காங்க. கடல், காட்டுவாசிங்க, காவல் வீரர்கள், சர்ப்பம், புதக்குழி, பசி, தாகம், கிராமம்.
செல்வராகவனோட படம் ஆயிரத்தில் ஒருவன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெவன்ஜி ரெயின்போ காலனின்னு ஒரு படம் எடுத்திருப்பார். காதலிச்ச எல்லாருக்குமே ஒரு வகையான வலியை வந்து ஏற்படுத்தியிருக்கும் அந்த ஜெவன்ஜி ரெயின்போ காலனி. நிறைய பேர் அழுதுருப்பாங்க. ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், வலிகளை ஏற்படுத்தும். அவரோட அடுத்த படைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன். கார்த்தி, ரீமாசென், அப்புறம் பார்த்திபன் நடித்த ஒரு மிகச்சிறந்த படம். நான் பார்த்ததில் எனக்கு பிடிச்ச நம்பர் ஒன் படம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆயிரத்தில் ஒருவன் தான். அதாவது செல்வராகவன் இயக்கிய இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம். இந்த மாதிரி படைப்பை வந்து யாராலும் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிமேலும் யாராலும் முடியாது. ஏன்னா அப்படி ஒரு திரைக்கதை, அப்படி ஒரு இசை அமைப்பு, அப்படி ஒரு நடிப்பு, அப்படி ஒரு சிந்தனை எல்லாமே மிக சிறப்பாக எடுத்திருக்காரு செல்வராகவன். நம்ம தான் தேட்டரில் போய் அதை வந்து பார்க்க மறந்துட்டோம். தயாரிப்பாளர் கூட அறுபது பர்சன்ட் செலவு பண்ணி அந்த பணத்தை எடுத்துட்டாரு, நான் செலவு பண்ண பணத்தை வந்து கடனை இன்னமும் அடைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு இன்டர்வியூவில் வந்து செல்வராகவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். இப்படி ஒரு அற்புதமான படைப்பை, திரைக்கதையை எந்த ஒரு இயக்குனராலும் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு இசையமைப்பு, ஜிவி பிரகாஷோட இசையமைப்பு. அந்த படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஒரு பைத்திய கோழி படம், இந்த படம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரீ ரிலீஸ் பண்ண பிறகு தான் ஐயோ படம் இவ்வளோ அருமையாக இருக்கே, இந்த படத்தை போய் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து நம்ம எல்லா மக்களும் பேச பேசினாங்க. இன்றைக்கி ஃபேஸ்புக்கிலேருந்து, யூடியூப்லேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து மாதத்துக்கு ஒரு நூறு தடவையாவது அந்த ஆயிரத்தில் ஒருவன் டூ படம் வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அடுத்த தடவை ஆயிரத்தில் ஒருவன் டூ வந்துச்சுன்னா மறந்துடாமல் தேட்டரில் போய் பாருங்கள். நம்ம எல்லாரும் பெரிய பெரிய ஹீரோவை தான் விரும்புகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கலானோட பத்து நாள் வியூஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு மில்லியன் வியூஸ் தான் ஓடி இருக்குது. பன்னெண்டுலேருந்து பதிமூணு மில்லியன் வியூஸ் தான் ஓடி இருக்குது. அதே ஒரே நாளில் நாற்பது மில்லியன் வியூஸ் ஓடி இருக்குது இந்த கோட்டு. அதாவது அவருக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ரசிகர்கள் வந்து பட்டாளம் அதிகம் இருக்குது. ரஜினிக்கும், அதாவது ரஜினி, விஜய், அஜித் மூணு பேருக்குமே வந்து ரசிகர் பட்டாளம் அதிகம் இருக்கிறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நாற்பது மில்லியன் வியூஸ் ஓடி இருக்கு. இன்றைக்கி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயும் கூட தங்கலான் படம் வந்து பதினஞ்சு மில்லியன் வியூஸ் ஓடலை. மிக வருத்தமாக இருக்குது. அதே வியூஸை செல்வராகவன் இயக்கிய ஆயிரத்தில் ஒரு பட படமும் அவ்வளோ மில்லியன் வியூஸ் ஓடலை. எப்போ பார்த்தாலும் துப்பாக்கியில் சுட்டுக்கிறது, காதலிச்சு ஃபெயிலியர் ஆகுது, அப்புறம் சேர்றது, இது மாதிரி கதை இயக்கங்கள் தான் வந்து இந்த கால இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் பிடிச்சிருக்கு. பழைய கதைகளை, வரலாறுகளை நம்ம மக்கள் வந்து தெரிஞ்சிக்க விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. உண்மை வரலாறு. நான் எதுக்காக ஆயிரத்தில் ஒருவன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கலான் படத்துக்கும் ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. கொஞ்சம் ஒரு ரெண்டுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாதுன்னு அப்படிங்கிறது நிறைய செய்வனைகள்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை தாண்டி தான் வந்து சோழ மன்னர்களை சந்திக்க போகணும். பாண்டியர்கள் வந்து அந்த சிலையை மீட்க போவாங்க, தன்னோட குலதெய்வத்தை மீட்கிறதுக்காக போவாங்க. அதை நிறைய செய்வனைகள்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை தாண்டி தான் போகணும். ஒரு அற்புதமான கதை பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலையை வந்து ஒரு நிழல் வரும், அந்த நிழல்லே கடந்து போகணும். அந்த நிழலை விட்டு தாண்டினா ஒரு புதகுழி முதலி மாதிரி வந்து அதில் அப்படியே நம்ம இறந்துருவோம். ஒரு ஆற்றை கடந்து போகும்போது ஒரு நெருப்பு பூச்சி மாதிரி வரும், அது கடித்து நம்ம இறந்துருவோம். அப்புறம் நிறைய ஆதி மனிதர்களை விட்டு அவங்கள போரிட வைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு, நிறைய பாம்புகள் பார்த்தீங்கன்னா பாம்புகள் நிறைய இருக்கும், அது வந்து மனிதர்களை தாக்கும். அப்புறம் ஒரு சாமி சிலைகிட்ட நெருங்குவாங்க. அந்த அதாவது சோழர்கள் வச்சுக்கக்கூடிய அந்த தங்க புதையல் இடத்துக்கு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் ஒரு பைத்தியம் மாதிரி பிடிச்சாட்டு பைத்தியம் மாதிரி தன்னை தானே சுட்டுக்குவாங்க, தன்னைத்தானே கத்தியால் குத்திவாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பைத்தியம் மாதிரி நடந்துக்குவாங்க.
இதெல்லாம் சோழ மன்னர்கள் வந்து செய்வன மாதிரி செஞ்சு வச்சுட்டு போனது. இதை தாண்டி தான் வந்து தன்னோட சிலைகளை வந்து பாண்டியர்கள் வந்து மீட்க போகணும். இது ஒரு அருமையான கதை. இந்த கதையை வந்து நம்ம பார்க்க மறந்துட்டோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தங்கலான்ல ஆரத்தின்னு ஒருத்தி இருப்பா. அவளை கடந்து தான் போகணும். அவள் தான் அங்கே வந்து ஒரு தலைவி, அந்த தங்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவி. அவளை தாண்டி தான் போகணும். அவளை பார்த்தீங்கன்னா புலி இது வந்து மனுஷனை வந்து தாக்குற மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து தாக்குற மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் ஆரத்தி வந்து ஒரு வகையான சவுண்டு விடுவா, அப்படி பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மலையை பார்த்தா அப்படியே முழுசாக அப்படியே மஞ்சள் கலராக தங்கம் மாதிரி இருக்கும். ஆனால் அது தங்கமாக இருக்காது. அது மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. நிறைய கதைகள் வந்து தங்கலானில் இருக்குது. நம்ம ஆயிரத்தில் ஒருவன் பார்க்காத மாதிரி தங்கலான்னு பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து தங்கலான தேட்டருக்கு பார்க்காதவங்க பார்க்க போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதனால தான் வந்து ஆயிரத்தில் ஒருவனை தங்கலானில் வந்து கம்ப ஒரு சேர்த்தேன். அதாவது வந்து ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரு கதைக்களம் நெருங்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கலான் வந்து நிறைய வகையான மெசேஜை சொல்லியிருக்காங்க. ஆதி காலத்து பானை எப்படி இருக்கும், இப்போ இருக்கிற பானை மாதிரி ஆதி காலத்து பானை இருக்காது. அது கொஞ்சம் கனம் அதிகமாக இருக்கும். அந்த பானை வந்து அடிக்கடி காட்டுவாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. அது வந்து அந்த மக்கள் முத முதல்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ, சியான் அந்த நடிகை அவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ அந்த அந்த இடத்துல வந்து பானை இருக்கும். அதை நீங்கள் கவனிக்கலை என்னன்னு தெரில. அப்புறம் அந்த கூரை வீட்டு அமைப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கூரை வீடுகள் வந்து எப்படி இருந்துச்சோ அது மாதிரியாவே இருக்கும். அப்புறம் பசு பசுபதியோட ஒரு சரியான ஒரு கதை, அந்த பூணூல் போடுறது, அவரோட கொஞ்சம் காமெடி தன்மை, இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு படம் நல்லா அருமையாக இருக்கும். கதையை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்காததுனால தான் கதை வந்து நமக்கு சரியாக புரியலை. அதை சரியாக கவனிக்கணும். அதுதான் நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நம்ம. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத முதல்ல பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜாக்கெட் வாங்கிட்டு வருவாங்க, லேடிஸுக்கு வாங்கிட்டு வருவார். அந்த ஜாக்கெட்டை வந்து அவங்க போட்டதில் ஜாக்கெட்னா என்னன்னுமே தெரியாது. ஏன்னா கேரளாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாக்கெட் சம்மந்தமாக பெண்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ஜாக்கெட்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போட்டால் அதுக்கு வந்து நம்ம வரி கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முளை வரி சட்டம் அப்படின்னு ஒன்று இருந்தது. அப்போ நாஞ்சனிங்கிற பெண் வந்து என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாக்கெட்டு இது மாதிரி போடுவா, மறைப்பா மாறாப்ப.
அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள், இந்த ஜமீன்தார்கள்லாம் வந்து பணம் வ வரி வசூலிப்பாங்க. ஜாக்கெட்டு போட்டால் வந்து பணம் வந்து வரி வசூலிப்பாங்க. அப்போ வந்து வரியை வந்து அவள் கொடுக்க மாட்டான் நாஞ்சினி. உடனே நிறைய இப்போ அவங்கள்ட்ட சண்டை போட ஆரம்பிப்பானுவோம், இது மாதிரி தொல்லை கொடுப்பானுவோம். உடனே என்ன பண்ணுவான் நாஞ்சினி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை மார்பகத்தை அறுத்து கத்தியால் மார்பகத்தில் அறுத்து ஒரு இலையில வச்சிருவா. இந்த கதை வந்து உண்மையிலே நடந்தது. அந்த காலத்தில் நடந்த கதையை வந்து ரஞ்சித் வந்து இதில் ஒரு அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. ஜாக்கெட்டு புதுமையாக போடுற ஒரு விஷயம். அப்போ புதுமையாக போட்டால் எப்படியெல்லாம் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கதையை வந்து அவர் மறைமுகமாக எடுத்திருக்காரு. இது ஒரு சரியான கதை. அப்புறம் ஹாலிவுட் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு விடுவாங்க. ஒரு ஆற்றுல ஒரு பொண்ணு இருக்கும், அது வந்து தங்கத்தை பாதுகாக்கும். அப்போ வீரர்கள்லாம் போவாங்க, படை வீரர்கள்லாம். அப்போ அதை பார்த்து அந்த தங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்து பாதுகாத்துக்கிட்டு இருக்க அந்த ஆற்றுல இருக்கிற ஒரு பெண் வந்து ஒரு சவுண்டு விடுவா. அந்த சவுண்ட்லேயே நிறைய பேர் இறந்துருவாங்க. அந்த ஒரு ஒரு வீரன் மட்டும் என்ன மாட்டான், இறக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு காதில் விழுவாது. அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சத்தம் போட்டு பார்ப்பான். அப்பயும் அவனுக்கு அது சரியாக காதில் விழாததுனால அவனு அவனுக்கு ஒன்றும் நடக்காது. அப்போ போய் அவள் அந்த தங்கத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் வந்து நைஸாக போய் அவனை அப்படியே நல்லா நைஸாக மயக்கி ஒரு முத்தம் விடுவா. முத்தம் விடுறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வீரனுக்கு வந்து காதில் நல்லா உழுவ ஆரம்பிச்சிடும். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போவான். எடுத்துகிட்டு போகும்போதும் மறுபடியும் ஒரு சவுண்டு விட ஆரம்பிப்பான். இப்போ தான் அவனுக்கு காதில் விழுதுல, அந்த வீரன் வந்து காதை ஒன்றும் பண்ண முடியாமல் ஒரு பைத்தியம் பிடிச்சி அவனும் இறந்துருவான். இதே சவுண்டு தான் ஆரத்தையும் விடுவான். அதனால இது மாதிரி நிறைய மெசேஜை வந்து அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு பீப்புள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய செய்வனைகளையெல்லாம் நம்பியிருக்காங்க. இந்த செய்வனை இந்த இது மாதிரி எல்லாம் நிறைய உண்மையாக இருந்திருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு போகாமல் படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரவீன் காந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர் வந்து நான் தேட்டருக்கே போகல, ஆனால் அதில் ஜாதியை பற்றி திணிக்கிறாங்க அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா படமே பார்க்க போகாத ஒருத்தர் வந்து எப்படி ஜாதியை பற்றி பேசுகிறாருன்னு தெரில. நம்ம கண்டிப்பாக விக்ரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். எந்த விதமான வேஷத்தை கொடுத்தாலும் அவர் நடிக்கக்கூடிய ஒரு ஆள். அவருக்காவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படத்தை தியேட்டரில் போய் பார்க்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு கதை புரியலை அப்படின்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்கணும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கதையோட எக்ஸ்பிளைன் சொல்கிறாங்க நிறைய பேர், அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தியேட்டருக்கு போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தங்கலான் படத்தில் இந்த ஜமீன்தாரர்கள் இவங்கெல்லாம் வந்து அவரோட நிலத்தை வந்து சொ பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தங்கலானுக்கு வந்து ஒரு நிலம் இருக்கும். அவர் சாகுபடி பண்ணுறது வந்து பிடிக்காது. அதை அறுவடை பண்ணிவிட்டு தூங்கும் போதும் வந்து கொளுத்தி விட்ருவாங்க. கொளுத்தி விட்டுட்டு பொழுது விடிஞ்ச பிறகு நீ வந்து வரி கட்டணும், கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சியான் விக்ரம்கிட்ட வந்து நெல் இது மாதிரி இருக்காது, கட்ட முடியாது, அதனால் அடிமையாக பயன்படுத்தி நீ இங்கே வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிமையாக பயன்படுத்துவாங்க. அப்போ தான் வந்து இவங்கள்ட்ட வேலை பார்க்குறதோட நம்ம பிரிட்டிஷ்காரன்ட்ட போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே போய் வேலை பார்த்து அந்த தங்கத்தை எடுக்கிறது தான் வந்து கதை. அதை வந்து ஆரத்திங்கிற ஒரு பெண்கிட்ட அந்த தங்கத்தை வந்து எடுக்கிறது தான் வந்து கதை. நிறைய கதைகள் அமைஞ்சிருக்கு. மறந்துடாமல் தேட்டரில் போய் பாருங்கள். சியான் விக்ரம்காக பாருங்கள். படம் நல்லா அருமையாக இருக்குங்க. கதையை நல்லா தெரிஞ்சுங்க, உன்னிப்பாக கவனிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் டூ வரும் கண்டிப்பாக. அந்த படத்தை மறந்துடாமல் பாருங்கள். எந்த நடிகர் அப்படின்னு கிடையாது. இப்போ விஜய், அஜித்து, ரஜினி இவங்க படத்துக்கு தான் அதிக நபர்கள் போகிறாங்க. சாதாரண ஹீரோவுக்கெல்லாம் போக மாட்டாங்க. விக்ரம் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு எந்த மாதிரியான கதை கொடுத்தாலும் நடிக்கக்கூடிய ஒரு திறமையானவர். அவர் படத்துக்கு கண்டிப்பாக நம்ம போய் ஆகணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.